ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆதி தாளத்தில் எட்டு கண்டத்துக்குள்ள கோர்வை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கோர்வையை சொல்கிறேன், அதுக்கப்புறம் அதோட விளக்கம், அதோட ஆசை என்னங்கிறத சொல்கிறேன். திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம், திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம். ஒரு வாட்டி வாசிக்கிறப்ப ரெண்டாவது தட்டு மண்டலத்துலேருந்து வாசிக்கணும். இதே மூணு வாட்டி வாசிக்கிறப்ப அதுவும் சொல்கிற பாருங்க. திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம், திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம், தகஜிடுதான். திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம், திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம், தகஜிடுதான். திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம், திக்கு டக்கும் தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம், தகஜிடுத்தோம். ஆதி தாளத்தில் எட்டு கண்டம். ஒரு கண்டத்துக்கு அஞ்சு சொல்லு, எட்டு அஞ்சு நாற்பது, நாற்பது சொல்லுக்கு இப்போ இந்த கோர்வை நம்ம சொல்ல போகிறோம். நாற்பது சொல்லு பத்து அச்சரம் வரும். ஆதி தாளத்தில் ஒரு அச்சரத்துக்கு வந்து நாலு சொல்லு. அப்போ பைத்துனாங்க நாற்பது, நாற்பது சொ சொல்லு எட்டு கண்டம் நம்ம வாசிக்கணும். ரெண்டாவது தட்டு மட்டத்தில் எடுத்து நம்ம வாசிக்கணும். அது ஒரு வாட்டி சொல்கிறப்ப. இதே மூணு வாட்டி சொல்கிறப்ப நாற்பது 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 நூற்றி இருபது வரும். ஆதி தாளத்துக்கு நாலு ஆவர்த்தத்துக்கு வந்து நூற்றி இருபத்தெட்டு சொல்லு, பேலன்ஸ் வந்து எட்டு இருக்கும். அதை மட்டும் நாலு நாலு கார்வையை நம்ம இடையில கொடுக்குறோம், கொடுத்துடணும். கொடுத்து வச்சோம்னா மூணு வாட்டி வரும் ஆதி தாளத்துக்கு. ஆதி தாளத்தில் ஒரு ஆவர்த்தத்துக்கு எட்டு அச்சரம், அப்போ ரெண்டு ஆவர்த்தத்துக்கு பதினாறு அச்சரம், அப்போ எட்டு கண்டத்துக்கு வந்து பத்து அச்சரம். அப்போ ஆறு அச்சரம் தள்ளி நம்ம இந்த இதை எடுக்கணும். எப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. டிக்கெட் டக்கும் தகுதிடுதோம், டிக்கெட் டக்கும் தகுதிடுதோம், தகுதிடுதோம், டிக்கெட் டக்கும் தகுதிடுதோம், தகுதிடுதோம், தகுதிடுதோம். எட்டு கண்டத்துக்கு உள்ள கோரையோட ஆசு வந்து சொல்கிற பாருங்க. டிக்கெட் டக்கும் த தாம், டிக்கெட் டக்கும் த தாம், த தாம், டிக்கெட் டக்கும் த தாம், த தாம், த தாம். அதாவது திக்கி டக்கும் நாலு, தத்தாம் நாலு, திக்கி டக்கும் ஆறு, தத்தாம் தத்தாம் நாலு நாலு, திக்கு டக்கும் எட்டு, தத்தாம் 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 நாலு நாலு ரெண்டு. அதாவது தாம் வந்து தட்டில் முடிஞ்சு, அதனால் நாலு நாலு ரெண்டு. மொத்தம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நாற்பது சொல்லு வரும். இந்த நாலு ஆறு எட்டு இந்த இதுக்கு போல் வேறு சொல்லு நம்ம சொல்லி நிறையா இது பண்ணலாம். இதுலேயே நிறையா நம்ம சொல்லலாம். இதோட கோரோட ஆசு வந்து இந்த இதுதான். இதில் நிறைய இது சொல்லி காட்டுறேன் பாருங்கள். தக்கு குக்கு தவுகுதா, தக்கு குக்கு தவுகுதா, தவுகுதா, த கு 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 தவுகுதா, தவுகுதா, தவுகுதா. இன்னொன்று சொல்லலாம் பாருங்கள்.
தட்டு தக்க சொட்டு தக்க சொட்டு தி தக்க சொட்டு தக்க சொட்டு தக்க சொட்டு தக்க சொட்டு தக்க சொட்டு தக்க சொட்டு தக்க சொட்டு. இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். குருதா தக்கிரகம் தான் குந்தர கடத்துக்கு தான் தக்கிரகம் தான் கிரகம் தான் குந்தர கிடத்துக்கும் தான் தக்கிரகம் தான் கிரகம் தான் கிரகம் தான். தக்க சொட்டு தக்கம் தான் தக்கம் தக்க சொட்டு தக்கம் தான் தக்கம் தான் தக்கு தக்க சொட்டு தக்கம் தான் தக்கம் தான் தக்கம் தான். இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லலாம். இந்த எட்டு கண்டத்தை ஆயுதளத்தில் சமத்தில் எடுத்து வாசிக்கலாம். சமத்தில் எடுத்து வாசிக்கிறப்ப ஆறு அச்சரத்துக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு சொல் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பத்து அச்சரம், மொத்தம் பதினாறு அச்சரம் வருது. ஆறு அச்சரத்துக்கு மட்டும் நம்ம ஏதாச்சும் சொல்லு போட்டு அந்த பத்து அச்சரத்துக்கு இந்த க கண்டத்தை அப்படி சேர்த்து வாசிக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். தட்டு தக்க சொட்டு தொம் தி தக்க சொட்டு தொம் தக்க சொட்டு தொம் திக்கு டக்கும் தக்க சொட்டு தொம் திக்கு டக்கும் தக்க சொட்டு தொம் தக்க சொட்டு தொம் திக்கு டக்கும் தக்க சொட்டு தொம் தக்க சொட்டு தொம் தக்க சொட்டு தொம். இந்த மாதிரி சொல்ல வச்சுக்கலாம். இல்லாட்டி வேறு மாதிரி சொல்ல வச்சுக்கலாம். அப்படி பாருங்க. தட்டு தக்கச்சிருக்கும் தத்தான் தி தக்கச்சிருக்கும் த தான் தக்கச்சிருக்கும் த தான் திக்கு டக்கும் தக்கச்சிருக்கும் திக்கு டக்கும் தக்கச்சிருக்கும் தக்கச்சிருக்கும் திக்கு கும் தக்கச்சிருக்கும் தக்கச்சிருக்கும் தக்கச்சிருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை வேறு மாதிரி வச்சுக்கலாம் பாருங்கள். தட்டு தக்க சொட்டு தி தக்க சொட்டு தி தக்க சொட்டு தக்க சொட்டு தக் தக்க சொட்டு தட்டு தக்க சொட்டு தக்க சொட்டு தோம் தி தக்க சொட்டு தி தக்க சொட்டு தக்க சொட்டு தோம் தக்க சொட்டு தோம் தக்க சொட்டு தக்க சொட்டு தக்க சொட்டு தக்க சொட்டு தோம் தக்க சொட்டு தோம் தக்க சொட்டு தோம். இந்த மாதிரி நம்ம அந்த ஆறு அச்சரத்துக்கு நிறையா சொல்லு போட்டு வாசிக்கலாம். இல்லாட்டி குக்கு தக்க சொட்டு தா குக்கு தக்க சொட்டு தா குக்கு தக்க சொட்டு தா இந்த சொல்லும் போட்டுக்கலாம். தாத்திர தக்க சொட்டு தா திட்டு தக்க சொட்டு தா திட்டு தக்க சொட்டு தா. இந்த மாதிரி நிறையா சொல்லு போட்டு வாசிக்கலாம். இல்லாட்டி டக்கும் தட்டிக்கு டக்கும் தக்கும் தக்கும் தட்டிக்கு டக்கு தக்கும் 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 தட்டிக்கு டக்கு தக்கும் தட தடக்கு தக்கு தக்கும் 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 தட்டி தடக்கு தக்கு தக்கும் தக்கு தக்கும் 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 தட்டி தடக்கு தக்கு தக்கும் தக்கு தக்கும் தக்கு தக்கும். இந்த மாதிரி கோர்வை நட அறுதி இதுமாரி நிறைய நம்ம யூடியூப்பில் என் யூடியூப் சேனலில் போட போகிறேன். அதிகம் இனிமேல் யூடியூப் யூடியூப்பில் தான் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஃபேஸ்புக்லேயும் ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வேணும். ரொம்ப நன்றி.